முன்னால் நிகழ்த்தப்படக்கூடிய இந்த குத்பா என்கிற உரையை கேட்டு பயனடைவதற்காக நாம் இங்கே அமர்ந்திருக்கிறோம். இந்த நல்ல நேரத்திலே மனிதர்களிடையே இருக்க வேண்டிய ஒரு சிறந்த பண்பாக ஒரு மனிதனை நல்லவனா கெட்டவனா என்று அடையாளப்படுத்தக்கூடிய ஒரு பண்பாக இருக்கும் அமானிதத்தை பேணக்கூடிய பண்பை பற்றி நாம் அறிந்து கொள்வோம். ஒருவனுடைய நாணயத்தை, நேர்மையை தீர்மானிக்கக்கூடிய அளவுகோலாக நம்பி ஒப்படைக்கப்படக்கூடிய அந்த அமானிதத்தை பேணுதலோடு காக்கக்கூடிய பண்பு இஸ்லாமிய மார்க்கத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு சிறந்த பண்பாக கருதப்படுகிறது. இந்த பண்பானது இறை தூதர்களுடைய பண்புகளில் ஒன்றாகவும் நமக்கு சொல்லப்படுகிறது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த மார்க்கத்தை அந்த மக்கள் மத்தியிலே பிரச்சாரம் செய்த பொழுது பக்கத்து பகுதிகளுக்கெல்லாம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றிய செய்தி பரவுகிறது. அப்போது ரோம பேரரசருடைய மன்னராக இருந்த ஹெராக்லியஸ் என்று சொல்லக்கூடிய அந்த மன்னர் அவர் ஒருவரை அழைத்து விசாரிக்கிறார். மக்காவிலே இருந்து வந்த அபு சுபியான் அவர்களை அழைத்து விசாரிக்கும் பொழுது அபு சுபியான் அவர்கள் சொல்கிறார், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பண்புகளை பற்றி சொல்லும் பொழுது அவர் தொழுகையை பேணும்படி எங்களை ஏவுகிறார், வாய்மையை கடைபிடிக்கிறார், நல்லொழுக்கத்தை பேணுகிறார், ஒப்பந்தத்தையும் வாக்குறுதியையும் நிறைவேற்றும்படி எங்களுக்கு கட்டளையிட்டிருக்கிறார். அதே போன்று நம்பி ஒப்படைக்கப்படக்கூடிய அடைக்கல பொருட்களை, அதாவது அமானித பொருட்களை பேணி பாதுகாத்துக் கொள்ளுங்கள் என்று எங்களுக்கு கட்டளையிடுகிறார். அவரும் அதை கடைபிடிக்கிறார் என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய பண்புகளை பற்றி அவர் குறிப்பிடும் பொழுது அந்த மன்னர் அடுத்ததாக சொன்ன வார்த்தை என்னவென்று சொன்னால், அமானிதத்தை பேணக்கூடிய பண்பு இறை தூதர்களுடைய பண்பாகும், அப்ப அவர் சரியானவராக இருப்பார் என்று சொல்லி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு முதல்லேயே சான்றிதழ் வழங்கிய அந்த மன்னர் சொன்ன அந்த பண்பு முக்கியமான பண்பு இந்த அமானிதத்தை பேணக்கூடிய பண்பு தான். இப்ப அப்படிப்பட்ட ஒரு சிறந்த பண்பாக நம்பி ஒப்படைக்கப்படக்கூடிய அமானிதத்தை பேணக்கூடிய பண்பு இருக்கிறது. பொருட்களை மட்டுமல்ல, ஒரு செய்தியை நம்மிடம் சொன்னாலும் அதையும் அமானிதம் என்று கருதி நம்ம அதை பேணி பாதுகாக்க வேண்டும். அதே போன்று ஒரு பொறுப்பு பதவி நமக்கு தரப்படுகிறது என்று சொன்னால் அதுவும் ஒரு அமானிதம் என்று இஸ்லாமிய மார்க்கம் அமானிதம் ஒவ்வொரு விஷயத்தையும் சரியான முறையில் நீங்கள் கடைபிடிக்க வேண்டும், நாளை மறுமையிலே அது பதில் சொல்லக்கூடிய ஒரு காரியமாக அமைந்துவிடும் என்று நமக்கு எச்சரிக்கின்றது. அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பொருட்களை பேணுவதிலும் அமானிதமாக அதை பேணுவதிலும் சிறந்தவராக மக்கள் மத்தியில் வாழ்ந்து காட்டியிருக்கின்றார்கள். அந்த மக்கள் அதை பார்த்துதான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நம்பக்கூடியவர்களாக இருந்திருக்கின்றார்கள். ரசூலுல்லாஹ்வுடைய வாழ்க்கையில பார்த்தீங்கன்னா சின்ன விஷயமா தெரிஞ்சா கூட அதையும் அவர்கள் அமானிதமாக நினைத்து அதை மக்கள் மத்தியிலே தன்னுடைய வாழ்க்கையின் மூலமாக காட்டக்கூடியவர்களாக இருந்திருக்காங்க. ரசூலுல்லாஹ் ஒரு தடவை தொழுகை நடத்துறாங்க. தொழுது முடிஞ்ச உடனே அவசர அவசரமா எழுந்திருச்சு ஒரு மனைவி வீட்டுக்கு போறாங்க.
மக்கள் எல்லாம் திடுக்கிட்டு போயிட்டாங்க. என்ன அவசரம், தொழுகை முடிஞ்சோடனே எந்திரிச்சு போனா பயம் வரதானே செய்யும், என்ன ஆச்சுதோ ஏதாச்சும் எதனால அவசரமா போறாங்க என்று சொல்லி மக்கள் திடுக்கிட்டு போய் பாக்குறாங்க. போன நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் திரும்ப கொஞ்ச நேரத்துல வெளியே வர்றாங்க. அங்க வீட்டுல இருந்து வந்து பள்ளிவாசலுக்கு வந்து மக்கள்கிட்ட சொல்றாங்க, நீங்க என்ன ஆச்சரியத்தோடு பாக்குறீங்களா, ஏன் போனோம் தெரியுமா? வீட்டுல ஒரு தங்க ஒரு வெள்ளி கட்டி ஜக்காத்து பொருளாக வந்திருந்தது, வீட்டுல யாருக்கும் தெரியல போல வந்திருந்தது, ரசூலுல்லாஹ்வுக்கு மட்டும்தான் தெரிஞ்சிருக்கு. அது என்னுடைய கவனத்தை திசை திருப்பிட்டே இருந்தது, வீட்டுல யாராவது எடுத்து உபயோகப்படுத்திடக்கூடாது, ஏதாவது மிஸ் ஆகிடக்கூடாது என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கவனம் திசை மைண்ட் வந்து சேஞ்ச் ஆகிட்டே இருந்திருக்கு. தொழுகை முடிஞ்ச உடனே ரசூல்லா வீட்டுக்கு போய் என்ன பண்ணிருக்கிறாங்க, அந்த ஜக்காத்து பொருளா இருந்த அந்த வெள்ளி கட்டிய இன்ன பங்கிட்டு வச்சு கொடுக்குறங்க என்று சொல்லி அறிவுரை சொல்லிட்டு வந்துடுறாங்க. அப்போ இது ஏன்னா அது அமானிதம், ஜக்காத் பொருளாக வந்திருந்தது, அமானித பொருளாக இருக்கக்கூடிய காரணத்தினால வீட்டுல யாரும் உபயோகப்படுத்திடக்கூடாது, வேற ஏதாவது இது தவறி போயிடக்கூடாது என்று ரசூல்லாவுடைய எண்ணம் முழுசும் அதுலதான் இருந்திருக்கு. அப்படி அமானிதத்தை பேணக்கூடியவர்களாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த மக்கள்ல வாழ்ந்து காட்டிருக்கிறாங்க. ரசூல்லாவுடைய எதிரிகளாக இருந்தவர்கள் கூட ரசூல்லாவுடைய அமானித பண்பு, அமானிதத்தை பேணக்கூடிய பண்பை புகழ்ந்து பேசியிருக்கிறாங்க. அதனாலதான் ரசூல்லா எதிரிகளாக இருந்தவங்க வேற வேற விஷயங்கள்ல நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை குற்றம் சொன்னாலும் ரசூல்லா எப்படி ஆச்சு, அல்அமீன், சாதிக், நேர்மையானவர், வாய்மையாளவர் சொல்லி ரசூல்லாவை புகழ்ந்து தான் அவங்க பேசினாங்க. ரசூல்லா சொன்ன கொள்கையை தான் அவங்க எதிர்த்தாங்களே தவிர நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பண்பை வந்து என்னையுமே அவங்க குறை சொல்ல, அவங்க சிறந்த பண்பாளராக இருந்தாங்கன்னா அந்த மக்களே சர்டிபிகேட் கொடுத்துருக்காங்க. ரசூல்லாவே அதை சொல்றாங்க. சில நேரங்கள்ல சில எதிரிகள் வந்து ரசூல்லா குறை சொல்ல மாதிரி பேசினா கூட அவருடைய உள்ளத்துல நான் நல்லவன், நான் நேர்மையானவன், நான் வந்து வாய்மையாளன், நான் அமானியத்தை பேணக்கூடியவன் என்று அவங்களுக்கு தெரியும், தெரிஞ்சுதான் பொய் சொல்றாங்க என்று ரசூல்லா அந்த இடத்தை சொல்லிருக்கிறாங்க. இப்ப அந்த அளவிற்கு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அமானிதமான விஷயங்களை பேணக்கூடியவர்களாக நம்ம கேள்விப்பட்டுருவோம். அவங்க பேர பிள்ளைங்க அந்த பைத்துல் மால்ல இருந்த அந்த பேரித்தம்பழத்தை எடுத்து வாயில போட்ட உடனே ரசூல்லா விரலை வாயில விட்டு அந்த பேரித்தம்பழத்தை எடுத்து வெளியே போடுறாங்க. ரசூல்லாவுடைய வாரிசுகளுக்கு இதுல பங்கு கிடையாது, இது அமானிதமானது, இது தொடக்கூடாது என்று சொல்லி கண்டித்த செய்தியெல்லாம் நம்ம பார்க்க முடிகிறது. இப்ப பொருட்கள் விஷயமா இருந்தாலும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அமானிதத்தை அந்த அளவுக்கு பேணக்கூடிய நம்பி ஒப்படைக்கிறாங்க. இன்னைக்கு நம்ம நம்பி ஒப்படைக்க முடிய மாட்டேங்குது. ஒரு பொருளை, ஒரு இடம், ஒரு வீடை, ஒரு இடத்தை, ஒரு சாதனத்தை நம்ம நம்பி ஒருத்தர் நம்ம தெரிந்தவர், நண்பர், சொந்தக்காரன் சொல்லி கொடுத்துட்டு போக முடிய மாட்டாங்க. திரும்ப 2 வருஷம் ஒரு வருஷம் கழிச்சு ஒரு மாசம் கழிச்சு திரும்ப வந்தா கூட அது அவ்வளவு நமக்கு கவலைப்படக்கூடிய வகையில, சண்டை போடக்கூடிய வகையில தான் நடந்துருது. ஒரு பொருளை ரிப்பேர் பார்க்க கொடுக்க முடியுதா? ஒரு வாட்ச் சரி பண்ணது ஒரு கடையில கொண்டு கொடுத்தோம்னு சொன்னா திரும்ப வாங்கிட்டு வந்து ஒரு வருஷம் கழிச்சு வேற கடையில கொடுக்கும் போது தான் தெரியுது உள்ள மோமெண்ட்டை காணல, வேற மாத்திருக்கிறாங்கன்னு. ஒரு மொபைலை ரிப்பேர் பார்க்க கொடுக்க முடியல.
ரிப்பேர் பார்த்த மொபைலை திரும்ப வாங்கிட்டு வந்து வேற ஏதாவது கடையில செக்அப் பண்ணும்போது தான் தெரியுது உள்ள உள்ள பார்ட்ஸை மாத்திருக்கிறான்னு தெரியுது. இந்த அளவிற்கு நம்பிக்கை மோசடி, அமானிதத்தை பேணி பாதுகாக்கக்கூடிய தன்மை இல்லாத மக்களாக நம்ம இன்னைக்கு பார்க்க முடியுது. தெரிஞ்சவங்க கூட நம்ம கொடுக்க முடிய மாட்டாங்க. தெரிந்தவர்கள் கூட அமானிதத்தை பேணக்கூடியவர்களா இல்லாத நம்ம நிலைமையை பார்க்க முடியுது. ஆனா இஸ்லாம் வந்து முஸ்லிம்கள் வந்து எப்படி இருக்கணும், ஒரு இறை தூதருடைய பண்பா இருக்கக்கூடிய இந்த அமானிதத்தை பேணக்கூடிய பண்புல வந்து ரொம்ப கவனமா இருக்கணும். இது வந்து ஒரு ரொம்ப தேவையான பண்பு. மறுமையில நமக்கு ஒரு சிறந்த தரஜாக்களை பெற்றுத் தரக்கூடிய பண்பா இது இருக்கின்றது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள், ஒருத்தர் உங்கள்கிட்ட ஒரு பொருளை தர்றாரு, அந்த கருவூலத்தினுடைய காவலாளியா ஒரு பொருளையோ ஒரு இடத்தையோ ஒரு சாதனத்தையோ தந்து அந்த பொருட்களுடைய காவலாளியா உங்களை நியமிக்கிறாரு. அதை நீங்க சரியான முறையில் பாதுகாத்து அதை திரும்ப அவர்கிட்டமே ஒப்படைச்சிட்டீங்கன்னு சொன்னா அது தர்மம் செய்ததற்கான நன்மை கிடைக்கும் அப்படின்னு. நம்ம ஒரு 10,000 ரூபாய் ஒருத்தர் தர்மம் செய்யறோம், ஒரு 5,000 ரூபாய் தர்மம் செய்யறோம்னு சொன்னா அந்த நன்மை எப்ப கிடைக்கும்? ஒருத்தர் நம்மிடம் நம்பி ஒப்படைக்கக்கூடிய அந்த பொருளை அதை திரும்ப எப்படி தந்தாரோ அப்படியே நம்ம திருப்பி கொடுத்தோம்னு சொன்னா அல்ல இவர் தர்மம் செய்தாரு, அந்த நன்மையை தந்துருவான் அல்ல. அந்த தர்மம் செய்வதற்கான கூலியை இறைவன் தருவான், அவர் தர்மம் செய்தவர் ஆவார் என்று சொல்லி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அமானிதத்தை பேணக்கூடிய பண்பு கூட தர்மம் என்று ரசூலா நமக்கு விளக்குறாங்க. இப்ப அந்த அளவிற்கு ஒரு சிறந்த பண்பாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மூலமாக அல்லாஹ் நமக்கு காட்டியிருக்கின்றான். நமக்கு அமானிதம் என்று சொன்னா பொருட்கள் மட்டும் கிடையாது, பொருட்கள் மட்டும் இல்ல, நமக்கு தந்திருக்கக்கூடிய உடல் உறுப்புகள் எல்லாம் தந்திருக்காங்களா, அது கூட அமானிதம் தான். நமக்கு நம்முடைய உடல் உறுப்புகளை அல்லாஹ் நமக்கு தந்திருக்கிறான், அதை நம்ம பேணி பாதுகாக்கணும், அதுவும் அமானிதமா தந்திருக்கிறான். அதை நம்ம சரியான முறையில் பயன்படுத்தலைன்னா கூட அதையும் நாளை மறுமை நாள்ல வந்து அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நம்ம கேள்வி கேட்கக்கூடியவனா இருக்கிறான். இன்ன சம்ம ஒல் பசர ஒல் ஃபுஆத குல்லு உலாயிக கான அன்ஹு மஸ்ஊலா. உங்களுடைய கண்ணு, உங்களுடைய காது, உங்களுடைய உள்ளம் அனைத்துமே நாளை மறுமை நாள்ல விசாரிக்கப்படும் அல்லாஹ் சொல்லலாம். ஏன் இது அமானிதமா அல்லாஹ் தந்திருக்கான். நம்முடைய உடல் உறுப்பு, நம்ம உடல் உறுப்பு நம்ம இஷ்டப்படி இதை செய்யக்கூடாது, அதை நம்ம இஷ்டத்துக்கு பயன்படுத்திடக்கூடாது. நல்ல விஷயங்களுக்கு கண்ணை பயன்படுத்தணும், நல்ல விஷயங்களை கேட்கறது காதை பயன்படுத்தணும், உள்ளத்தை தூய்மையானதா வச்சுக்கிடணும். காலு கை எல்லா உறுப்புகளையும் வந்து நான் இறைவன் வந்து எந்த விஷயத்தை ஆகமாக்கி இருக்கிறானோ, எதை விட்டு தடுத்திருக்கிறானோ அதையெல்லாம் கவனித்து கட்டுப்படுத்தி நம்முடைய உடல் உறுப்புகளை அமைத்துக் கொள்ளணும். நம்ம இஷ்டத்துக்கு பயன்படுத்தணும்னா நாளை மறுமை நாள்ல நான் தந்த அமானிதத்தை நீ இப்படி பயன்படுத்தலாமான்னு சொல்லி அல்லாஹ் நம்மளை விசாரிப்பான். அல்லாஹ் திருமறைக்குர்ஆன் நமக்கு எச்சரிக்கிறான். இப்போ உடல் உறுப்புகள் கூட நமக்கு அமானிதமா இருக்கிறது. நம்ம மனிதர்கள் அனைவருமே ஏதாவது ஒரு வகையில ஏதாவது ஒரு அமானிதத்தை ஒவ்வொரு நேரத்திலையும் ஏற்கக்கூடியவர்களாக தான் இருந்திருக்கிறோம். நம்மோட யாராவது ஒருத்தர் ஒரு விஷயத்தை சொல்லுவாரு, ஒரு விஷயத்தை சொல்லி இதை யார்ட்டையும் சொல்லிடாதீங்கன்னு சொல்லுவாரு, இதுவும் அமானிதம் தான். பொருள் மட்டும் அமானிதம் கிடையாது. ஒரு சாதனத்தை தந்து இதை பாதுகாத்து வைங்க அப்படின்னு சொல்றாரு, அதை பாதுகாத்து வைக்கிறது மட்டும் அமானிதம் கிடையாது. ஒரு செய்தியை சொல்றாரு, இந்த செய்தியை நான் உங்ககிட்ட மட்டும் தான் சொல்றேன், இதை யார்ட்டையும் பரப்பிடாதீங்க, என்னுடைய மனசு பாரம் குறையிறதுக்காக வேண்டி உங்கள்ட்ட இதை இறக்கி வைக்கிறேன்னு சொல்லி சொல்லுவாரு.
சொன்னா என்ன பண்றாங்க, கேட்ட உடனே அடுத்த நாளைக்கு முன்னாடி ஊரு ஃபுல்லா பரவிடும். இவர் எப்படி சொல்லுவாரு, யார்ட்டையும் சொல்லிடாதீங்கன்னு அவரும் அடுத்த ஆள்கிட்ட சொல்லுவாரு. அவரும் அடுத்த ஆள்கிட்ட என்ன சொல்லுவாரு, இதை யார்ட்டையும் சொல்றாங்க, அவரும் சொல்லுவாரு. இப்படி சொல்லி சொல்லி கடைசியில இவர்கிட்டயும் சொல்லுவாங்க, உங்களை பத்தி இப்படிலாம் பரவிட்டு இருக்குதுன்னு சொல்லி. நேற்று தானப்பா சொன்னேன், அதுக்குள்ள இப்படி பரவிட்டான்னு சொல்லி ஆச்சரியப்படுவான். அந்த அளவிற்கு ஒரு செய்தியை பாதுகாக்கிறது கூட நம்ம முடியாத நிலைமையில இருக்கும். அதுவும் ஒரு அமானிதம், அதுவும் வந்து ரகசியம் பாதுகாக்கப்பட வேண்டியது என்று நம்ம புரியாதவர்களா இருக்கும். ஆனா நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் பாடம் படித்த சஹாபாக்கள் அந்த செய்திகளை கூட அமானிதமாட்டு பாதுகாத்தாங்க. மரணிக்கிறது வரைக்கும் எல்லாம் பாதுகாத்துருக்கிறாங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு செய்தியை வந்து அந்த மக்கள்கிட்ட சொல்லி இதை வெளியே சொல்லாதீங்க ரகசியம் சொன்னாங்கன்னு சொன்னா அந்த ரகசியத்தை வந்து எந்த காலகட்டத்திலையும் யார்ட்டையும் சொல்லாதவர்களா அந்த மக்கள் வாழ்ந்திருக்கிறாங்க. பாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களிடம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு செய்தியை சொல்றாங்க. பார்த்துட்டு இருக்கிறது யாரு? ரசூலுல்லாஹ்வுடைய மனைவி ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் பார்த்துட்டு இருக்கிறாங்க. ரசூலுல்லாஹ்வுடைய மனைவி பார்த்துட்டு இருக்கிறாங்க. ரசூலுல்லாஹ் தன்னுடைய மகளிடம் காதுல ஒரு செய்தியை சொல்றாங்க. சொன்ன உடனே பாத்திமா அவங்க வந்து அழுறாங்க. அழுத உடனே ரசூலுல்லாஹ்வுடைய மனைவி ஆயிஷா அவர்களுக்கு வந்து ஏதோ சொல்லியிருக்கிறாங்க, ஏன் அழுறாங்கன்னு சொல்லி என்ன சொன்னாங்க, பாப்பா என்ன சொன்னாங்கன்னு கேட்கறாங்க. கேட்டா அது நான் சொல்ல முடியாது, சொல்லல அவங்க. ஏன்? ரகசியம். ரசூல்லா வந்து ரகசியம்னு மகள்கிட்ட சொல்றாங்க. ரசூல்லாவுடைய மனைவி கேட்ட பிறகு கூட மகள் என்ன சொல்றாங்க, சொல்லல. அடுத்து திரும்ப ரசூல்லா கூப்பிட்டு திரும்ப ஒரு செய்தியை சொல்றாங்க. சொன்ன உடனே பாத்திமா அவங்க வந்து சிரிக்கிறாங்க. சிரிச்ச உடனே இவங்களுக்கு ஆயிஷா அவங்களுக்கு திரும்ப ஒரு ஆர்வம் வரதானே செய்யும். என்ன சொன்னாங்க, என்ன சொன்னாங்க, சிரிச்சாங்க, என்ன சொன்னாங்க, அழுதாங்க, நம்ம கிட்ட சொல்லக்கூடாதா அப்படின்னு திரும்பவும் கேட்கறாங்க. அவங்க சொல்லவே இல்லை, இது ரகசியம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ரகசியம் என்று ஒரு காரியத்தை சொல்லியிருக்காங்க. யார்கிட்டையும் சொல்லக்கூடாது என்று ஒரு காரியத்தை சொல்லியிருக்காங்கன்னு சொன்னால் அதை நான் சொல்ல மாட்டேன் என்று, இதை நான் பரப்ப மாட்டேன்னு சொல்லி பாத்திமா அவர்கள் கூறுகிறார்கள். மரணிக்கிறது வரைக்கும் அது என்ன செய்யுதுன்னு சொல்லாமலே மன்னிச்சுட்டாங்க. எப்படிப்பட்ட ரகசியத்தை பாதுகாக்கக்கூடிய பண்பு பாருங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு விஷயத்தை சொல்லி இதை சொல்லாதீங்க, பரப்பாதீங்க, இது ரகசியம்னு சொல்லியிருக்கிறாங்க. அந்த ரகசியத்தை மரணிப்பது வரைக்கும் பாதுகாத்திருக்கிறாங்க. யாரிடமும் அதை சொல்லல, யாரிடமும் அதை பரப்பல. அவருடைய மனைவி ரசூலுல்லாஹ்வுடைய மனைவிட்ட கூட அவங்க சொல்லல, சின்னம்மா முறை சொல்லல. ஏன்? ரசூல்லா சொன்னா அதை காப்பாத்தணும். ரகசியம்னு சொன்னா என்னது, யார்ட்டையும் சொல்லக்கூடாது. அப்ப எதுக்கு ரகசியம்? எல்லாருக்கும் தெரியக்கூடிய ரகசியமே கிடையாது. அது எல்லாருக்குமே தெரியக்கூடிய விஷயத்தை ரகசியம்னு சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. ரகசியம்னா என்ன? யாருக்கும் தெரியக்கூடாது, ரெண்டு பேருக்குள்ளாடி விஷயம், ஒரு மூணு பேருக்குள்ளாடி உள்ள விஷயம், பிரைவசின்னு சொல்லி நம்ம சொல்றோம். அது நம்மக்குள்ளாடி தான் இருக்கணுமே தவிர மற்றவர்கள்ட்ட பரப்பக்கூடாது. அது அமானிதம். நாளை மறுமையில அதை அல்லாஹ் விசாரிப்பான், அல்லாஹ் கேள்வி கேட்பான், இப்படி சொல்லப்பட்ட விஷயத்தை நீ எப்படி பரப்பலான்னு. அதனாலதான் ரசூல்லாவோட பாடம் படித்தவர்கள் அதை அப்படியே கடைபிடிச்சாங்க. ரசூல்லாவுடைய மகள் மட்டும் இல்ல, ரசூல்லாட்ட பணியாளராக இருந்த அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு, சின்ன வயசு ரசூல்லாவிட்ட பணியாளராக இருந்த அனஸ் அவர்கள் 10 வயசு அந்த வயசு தான் இருக்கும், சின்ன வயசு பணியாளராக இருந்திருக்கிறாங்க. ரசூல்லா அந்த பணியாளர் சிறுவரை கூப்பிட்டு, அனஸ் அவர்களை கூப்பிட்டு ஒரு செய்தியை சொல்றாங்க. அந்த செய்தியை வந்து ஒரு வேலை விஷயமா சொல்லி இதை செய்தின்னு சொல்றாங்க. அவரு போறாரு, போயிட்டு திரும்ப வர்றாரு.
திரும்ப வர்றது லேட் ஆயிட்டு திரும்ப வந்து வீட்டுக்கு வர்றாரு. அனஸ் அவருடைய தாய் அவங்க என்ன பண்றாங்க, கூப்பிட்டு ஏன் இவ்வளவு நேரம் ஆச்சுது, எங்க போன அப்படின்னு கேட்ட உடனே அவர் சொல்றாரு, இப்படி ரசூல்லா என்கிட்ட ஒரு வேலை சொன்னாங்க, அதை செய்யறதுக்கு போனேன் அப்படின்னு சொல்றாங்க. உடனே தாய் என்ன கேட்கறாங்க, அவர் என்ன வேலை என்ன விஷயம் அப்படின்னு கேட்ட உடனே அவர் சொன்ன வார்த்தை, குல்து இன்னகா சிர்ரி, அது ரகசியம். பெத்த உம்மா கேட்கறாங்க, தாய் கேட்கறாங்க மகன்ட என்ன வேலைக்கு போனேன்னு கேட்டா அது நான் சொல்ல மாட்டேன், ரசூல்லா சொன்ன விஷயம் ரகசியம், அதை நான் சொல்ல மாட்டேன்னு சொல்றாங்க. ஒன்னு அந்த தாய் என்ன பதில் சொன்னாங்க தெரியுமா? இல்ல அது எப்படி என்கிட்ட சொல்லாம இருக்கலாம், நான் உன் அம்மா கேட்கிறேன் என்கிட்ட சொல்ல மாட்டேன்னு சொல்லி ரெண்டு அடி கொடுக்கல. ரசூல்லா ஒரு விஷயத்த சொன்னாங்க, ரகசியம் சொன்னாங்கன்னு சொன்னா அது யார்கிட்டையும் சொல்லாத, நான் கேட்டா கூட சொல்லாத, அப்படி விட்டுருன்னு சொல்றாங்க. எப்படிப்பட்ட மக்கள் அந்த மக்கள் இருந்திருக்காங்க பாருங்க. இந்த தாய் கேட்கணும்னு ஆசைப்படல, ரகசியம்னு ஒரு விஷயம் சொல்லிட்டாங்கன்னு சொன்னா இன்னைக்கு நம்ம அப்படி இருப்போமா? ரகசியம் சொன்னா கூட என்னப்பா சொல்லுப்பா, நான் யார்ட்டையும் சொல்ல மாட்டேன் சொல்லுப்பான்னு சொல்லி திரும்ப திரும்ப நோண்டி நோண்டி கேட்கக்கூடியவர்கள் நம்ம இருப்போம். ஆனா அவங்க என்ன பண்றாங்க, ரசூல்லா சொன்ன விஷயம் ரகசியமா இருந்ததுன்னா அதை நீங்க கேட்கவே செய்யாதீர்கள் சொல்லி அந்த பையனுக்கு சிறு வயதிலேயே அறிவுரை சொல்றாங்க. இப்படிதான் வளரணும்னு நம்ம பிள்ளைக்கு அப்படிதான் சொல்லி வளர்க்கணும். சின்ன வயசுலயே அந்த பிள்ளைங்கள்ட்ட ஒரு ரகசியம்னு யாராவது சொன்னாங்கன்னா நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கிட கூடாது. ரகசியம்னு சொன்னாங்களா அதை என்கிட்ட சொல்லாதப்பா, அப்படி ரகசியமாவே வச்சுக்கோ அப்படின்னு சொல்லி அந்த பிள்ளைங்களை வளர்த்தோம்னு சொன்னா அது பெரிய பிள்ளைங்களா வளர்ந்து மரணிக்கிறது வரைக்கும் அதை பாதுகாக்கக்கூடியவர்களா இருப்பாங்க. ரகசியங்களை அமானிதங்களை பாதுகாக்கக்கூடியவர்களா இருப்பாங்க. சின்ன பிள்ளையிலேயே அதுங்களை நாலு அடி கொடுத்து என்னன்னு கேட்டா சொல்ல மாட்டியா, ஒழுங்கா சொல்லிடு அப்படின்னு நம்ம சொல்லி அதை வளர்த்தோம்னு சொன்னா அது என்ன பண்ணும், ரகசியம்னா கேட்டா சொல்லணுமோ அப்ப எல்லாத்தையும் சொல்லுவோம் அப்படின்னு சொல்லி கடைசி வரைக்கும் வளரும். இப்ப நம்ம சிறு வயதிலேயே இந்த மாதிரி பழக்கத்தை கொண்டு பண்ணணும். ரகசியத்தை பேணக்கூடிய ஒரு செய்தியை ஒருத்தர் சொன்னா கூட அதை நம்ம பேணி பாதுகாக்க, அதுவும் அமானிதம் தான், அதுவும் அமானிதம். இந்த அமானிதத்தை பேண, இந்த செய்தியை பேணாம அமானிதத்தை பாதுகாக்காம ரகசியத்தை பேணாம இருந்தோம்னு சொன்னா அது நாளை மறுமையில வந்து நமக்கு மிகப்பெரிய இழிவை கூட தரக்கூடியதா இருக்கும். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி சொல்கிறார்கள், நாளை மறுமை நாள்ல அல்லாஹ்வுக்கு மிகப்பெரிய துரோகமாக எடுக்கக்கூடிய காரியம் என்னன்னு சொன்னா, அல்லாஹ்வோட மிகப்பெரிய துரோகமாக கருதக்கூடிய காரியம் என்னன்னு சொன்னால், கணவன் மனைவி ரெண்டு பேரும் குடும்ப வாழ்க்கையில ஈடுபட்டு சந்தோஷமா இருந்து கொண்டு ஏதாவது சின்ன பிரச்சனை வரும், சண்டை வந்ததுன்னு சொன்னா ரெண்டு பேரும் மாறி மாறி ஒருத்தரை பத்தி மற்றவங்கள்ட்ட பேசுறது, பரப்புறது, என் புருஷன் அப்படி ஆகும், என் பொண்டாட்டி இப்படி ஆகும்னு சொல்லி பரப்புறாங்க பாருங்க. நம்ம சாதாரண நினைக்கிறோம். ஏதாவது சின்ன விஷயத்துல மனைவியா திட்டிடுவாரு, மனைவி நேரே வீட்டுக்கு அம்மா வீட்டுக்கு போவான். வீட்டுல போனா அம்மாட்ட போய் 10 வருஷம் 15 வருஷம் வாழ்ந்த வாழ்க்கையில என்னென்ன பிரச்சனைகள் கணவர் கூட நடந்ததோ அத்தனையும் தன்னுடைய அம்மாட்ட சொல்லிடுவாங்க, தன்னுடைய தம்பிட்ட அண்ணன்ட்ட சொல்லிடுவாங்க. அவ்வளவு விஷயத்தையும் நல்ல விஷயங்களை சொல்ல மாட்டாங்க, என்னென்ன விஷயங்கள்லாம் நடந்ததோ கெட்ட விஷயம் அதெல்லாம் சொல்லி முடிச்சிருவாங்க. இப்படி சொல்வது வந்து அல்லாஹ்விடம் மிகப்பெரிய துரோகம். அல்லாஹ் என்ன பார்க்கிறான்னு சொன்னா, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மறுமை நாளில் அல்லாஹ்விடம் மாபெரும் நம்பிக்கை துரோகம் எது எனில், கணவனும் மனைவியும் பரஸ்பரம் தாம்பத்திய உறவில் ஈடுபட்ட பிறகு அவர்களுக்கிடையிலே உள்ள ரகசியத்தை பரப்புறது அப்படின்னு ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. நம்ம சாதாரணமா நினைக்கிறோம், கணவன் மனைவி இதுல கவனமா இருக்கணும். ஒரு தாம்பத்திய வாழ்க்கையில் ஈடுபட்டு இருக்கக்கூடியவர்கள் வந்து அந்த நேரத்துல நடந்த விஷயங்கள் எல்லாத்தையும் அதுல ஏதாவது பேசிக்கிடுவாங்க, எடுப்பாங்க, அதெல்லாம் வந்து பிற்காலத்துல பரப்புறது என்பது அல்லாஹ்விடத்துல மிகப்பெரிய ஒரு குற்றமாக, அல்லாஹ் அதை துரோகமாக கருதக்கூடிய குற்றமாக இருக்குது என்பதை நம்ம விளங்கி, இது ஒரு அமானிதம், இதை நம்ம பேணி பாதுகாக்க வேண்டும் என்பதை நம்ம விளங்கி கொள்ள வேண்டும். அப்ப ஒரு செய்தியை கூட நம்ம அமானிதமா நினைச்சு பாதுகாக்கணும். பொருளை மட்டும் பாதுகாக்கிறது அமானிதம் கிடையாது. செய்திகள் நம்ம வருது, அதை பரப்பக்கூடாது என்று சொல்லி ஒருவர் சொன்னார் என்று சொன்னால் அதை அப்படி பரப்பாமலே இருக்கணும். அது நமக்கு நன்மையை பெற்று தரும். பரப்பணும்னு சொன்னா அது மறுமையில அது நமக்கு ஒரு பெரிய ஒரு குற்றத்தை உடைய காரியமாக நமக்கு கருதப்படக்கூடிய நிலைமைக்கு ஆகும். இதை கவனத்திற்கு வேண்டும். அதே மாதிரி பொருள் செய்தி மட்டும் இல்லை, ஒரு பொறுப்பு கிடைக்குது, ஒரு பதவி கிடைக்குது, ஒரு அதிகாரம் கிடைக்குது, அதுவும் அமானிதம் தான். பதவி பொறுப்புங்கிறது வந்து நம்ம சாதாரணமா நினைச்சுக்கிட்டோம், அதுவும் அமானிதம் தான். அது வந்து நாளை மறுமை நாள் அந்த பொறுப்பை பதவியை எப்படி பாதுகாக்க வேண்டும்னு சொன்னா அது என்னென்ன செய்யணுமோ அதை செய்யணும். அது செய்யாம நம்ம தவற விட்டோம்னு சொன்னா நாளை மறுமையில அது இழிவு தரக்கூடிய காரியமா இருக்குமா? அல்லாஹ்விடம் வந்து இழிவு தரக்கூடிய காரியமாகவும் நாம வந்து நஷ்டமடைந்த நிலையில இருக்கக்கூடிய காரியமா அது அமைந்துரும். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துல ஒரு சஹாபி அபூதர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் என்ன கேட்கிறாங்க ரசூலுல்லாஹ்ட்ட. எல்லாருக்கும் ரசூலுல்லாஹ் வந்து கவர்னர் பதவி, ஆளுநர் பதவி, ஒரு பகுதியும் கொடுத்து அவங்களுக்கு எல்லாம் பொறுப்பை கொடுத்துருக்குறாங்க. இவருக்கு ஒரு ஆசை, நமக்கு என்ன, நம்ம ஆசைப்படுவோம்ல, எனக்கு ஒரு பதவி கிடைக்காதா, எனக்கு செயலாளர் பதவி கிடைக்காதா, தலைவர் பதவி கிடைக்காதா, இல்ல ஒரு எம்பி பதவி கிடைக்காதா, ஒரு அந்த மாதிரி நினைக்கிறோம். அந்த மாதிரி பொறுப்புகளுக்கு நம்ம வர பதவிகளுக்கு ஆசைப்படும் போது அந்த ஆசைக்கு வந்து நம்ம தகுதியுடையவர்களா இருக்கிறோமா அதை நம்ம பார்க்கணும். அந்த ஆசைப்படுறது மட்டும் போதாது, அந்த பதவிகள் வந்து என்னென்ன செய்யணுமோ அந்த பதவிகளுக்குரிய காரியத்தை நம்ம சரியான முறை செய்ய முடியுமா என்பதை பார்த்து நம்ம ஆசைப்படணும். அதை தவற விட்டு நம்ம ஒரு பதவிக்காக வேண்டி ஆசைப்பட்டு அந்த பொறுப்புக்கு வந்தோம் என்று சொன்னால், அதற்குரிய காரியத்தை நம்ம செய்யவில்லை என்று சொன்னால் அது நாளை மறுமை நாள்ல மிகப்பெரிய நஷ்டத்தை நமக்கு தரும். ரசூலுல்லாஹ்ட்ட வந்து அபூதர் ரலியல்லாஹு அவர்கள் கேட்கிறாங்க, யார சொல்ல எனக்கு ஒரு பதவி தாங்கன்னு கேட்கிறாங்க. அவருக்கு ஒரு ஆசை, எல்லாருக்கும் பதவி பொறுப்பு கிடைக்குது, எனக்கு ஒரு பதவி கிடைக்காதா, என்னை ஏதாவது பணியில அமர்த்தக்கூடாதா என்று சொல்லி ரசூலுல்லாஹ்ட்ட கேட்ட உடனே ரசூலுல்லாஹ் என்ன பண்றாங்க, அவரை கூப்பிட்டு தோல்ல தட்டுறாங்க. தோல்ல தட்டி சொல்றாங்க, உங்களுக்கு வேண்டாம், உங்களுக்கு பொறுப்பு பதவியெல்லாம் வேண்டாம், அந்த வேண்டாம், நீங்க வந்து அதை செய்யறதுக்கான அதை கையாளுவதற்கான தகுதி உங்களுக்கு இல்லை, நீங்க ஆசைப்படுறீங்கன்னு சொல்லி நான் உங்களுக்கு அந்த பொறுப்பை பதவியை தந்துட்டேன்னு சொன்னா நாளை மறுமை நாளில் அது உங்களுக்கு இழிவாகவும் கை சேதம் அடையக்கூடிய காரியமாகவும் அமைந்துவிடும், அதனால பொறுப்பு வேண்டாம்னு சொல்லி ரசூலுல்லாஹ் கண்டிக்கிறாங்க. ஒருத்தர் பொறுப்பை கேட்கிறாரு, அவர் ஆசைப்படுறாரு, பொறுப்பை பதவியை கேட்கிறாரு, எனக்கு தாங்கன்னு கேட்கும்போது ரசூலுல்லாஹ் என்ன சொல்றாங்க, ரசூலுல்லாஹ் தெரிஞ்சிருக்கு, இவரோட கேரக்டர் தெரிஞ்சிருக்கு, இவர் இப்படிப்பட்ட, இவரால முடியாது, இவரால் இந்த செயலை செய்ய முடியாது, இந்த பொறுப்பை வகிக்க முடியாது, அதை நிர்வாகம் பண்ண முடியாது ரசூலுல்லாஹ் தெரிஞ்ச காரணத்துல ரசூலுல்லாஹ் என்ன பண்றாங்க, உங்களுக்கு இது வேண்டாம், நீங்க அமைதியா. ஏன்னா பொறுப்பை வாங்கி நாளை மறுமையில நஷ்டத்துக்கு ஆளாகிறதுக்கு பொறுப்பே இல்லாம இருந்தா ஒரு நஷ்டம் வரப்போறது இல்லைன்னு சொல்லி ரசூலுல்லாஹ் பொறுப்பிற்கான அந்த தகுதி ஒரு மனிதனுக்கு தேவை இருந்தால்தான் அதற்கு ஆசைப்பட வேண்டும் என்றும், அதுவும் ஒரு அமானிதம். நாளை மறுமை நாள்ல உங்களுக்கு என்னென்ன பொறுப்புகள் தரப்பட்டிருக்கிறதோ, உங்களுக்கு என்னென்ன பதவிகள் தரப்பட்டிருக்கிறதோ அது குறித்து அல்லாஹ் விசாரிப்பான். நான் தந்த பொறுப்புக்கு அந்த பதவிக்கு நீ சரியான வேலை செய்தியா, அதுக்கான அந்த நிர்வாக நடைமுறைகள் எல்லாம் நீ சரியான முறை அமைத்துக் கொண்டாயான்னு சொல்லி நாளை மறுமை நாள் அல்லாஹ் கேள்வி கேட்டு அதுக்கு நம்ம பதில் சொல்ல முடியாத நிலைமைக்கு ஆளாகி நம்ம நஷ்டவாளியா போயிடும். அப்ப அந்த பொறுப்பு பதவி கூட அமானிதம் என்பது நம்ம விளங்கி அதையும் கடைபிடிக்கணும். அதே மாதிரி மார்க்க கடமைகள் இருக்குது, மார்க்க சட்டங்கள் இருக்குது, அதுவும் அமானிதம் தான். அல்லாஹ் நம்ம நம்பி இந்த மார்க்க சட்டங்களை தந்திருக்கிறான், நம்மளை நம்பி இந்த மார்க்க கடமைகளை நிறைவேற்ற சொல்லிருக்கான். தொழுகை, நோன்பு, இபாதத்துகள், அதையும் நம்ம சரியான முறையில் கடைபிடிக்கணும். அதுவும் அமானிதம் தான். அதுக்குரிய கேள்விகளையும் அல்லாஹ் நாளை மறுமை நாள்ல கேட்பான். நம்ம என்னென்ன அமானிதங்களாக இந்த மார்க்க கடமைகள் தரப்பட்டிருக்கிறதோ இது இல்ல நீ ஏன் நிறைவேற்றல, இது ஏன் நீ சரிவர செய்யலை என்று சொல்லி அதையும் கேள்வி கேட்பான். மார்க்க சட்டங்களை கடைபிடிக்காட்டாலும் கேள்வி கேட்பான். அதை கடைபிடிக்காவிட்டால் அதற்கான தண்டனையும் நாளை மறுமை நாள்ல பெரிய தண்டனையா அமைஞ்சிரும். இந்த உலகத்துல கூட அதுக்கான தண்டனை கிடைச்சிரும். ஒரு விஷயத்தை ஹலால், ஒரு விஷயத்தை ஹராம் என்று அல்லாஹ் நமக்கு தீர்மானித்து சொல்லியிருக்கும் பொழுது அதை நம்ம சரியா நிறைவேற்றாமல் அதை கடைபிடிக்காமல் நம்ம என்ன அல்லாஹ்விடம் பிரார்த்தனை செய்தாலும் நம்முடைய அல்லாஹ் பிரார்த்தனை ஏற்றுக்கொள்ள மாட்டான். ஒருத்தன் வந்து ஹலால ஹராம கடைபிடிக்காம மார்க்க சட்டங்களை சரியான முறையை நிறைவேற்றாம பிரார்த்தனை செய்தான்னா அல்லாஹ் பிரார்த்தனைக்கு பதிலே கொடுக்க மாட்டான். அவன் என்ன கெஞ்சினாலும் என்ன அழுதாலும் அல்லாஹ் அதுக்கு வந்து எந்த பதிலும் அளிக்க மாட்டான் என்று சொல்லி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள். அது சொல்லும்போது ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, ஒருத்தன் தனிமையிலிருந்து கையேந்தி அல்லாட்ட பிரார்த்தனை பண்றான், கடுமையா பிரார்த்தனை பண்றான், அவன் அல்லாஹ் அவனுக்கு பதிலே அளிக்க மாட்டான். ஏன் பதில் அளிக்க மாட்டான்? அவனுடைய பானம், அவன் குடிக்கக்கூடிய பானம் ஹராமாக்கப்பட்டது, அவன் உண்ணக்கூடிய உணவு ஹராமாக்கப்பட்டது. அவன் ஹராமான உணவையும் ஹராமான பானத்தையும் குடிச்சுக்கிட்டு சாப்பிட்டுட்டு அதை வச்சுக்கிட்டு அவன் எப்படி பிரார்த்தனை பண்ணா அல்லாஹ் பதில் அளிப்பான்? முதல்ல ஹராம்ல இருந்து அவன் வெளியே வரட்டும், வெளியே வந்த பிறகுதான் அல்லாஹ் அவனுடைய பிரார்த்தனைக்கு பதிலளிப்பான் என்று சொல்லி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த நம்முடைய மார்க்க சட்டங்கள் கூட அமானிதம், அதையும் சரியாக பேண வேண்டும் என்று சொல்லி நமக்கு வலியுறுத்தியிருக்கின்றார்கள். இந்த மார்க்க சட்டங்களை அமானிதத்தை பேணக்கூடிய மக்கள் அதை சரியான முறையில் பேணக்கூடியவர்களா இருக்கணும். அது மட்டும் இல்ல, இந்த அமானிதத்தை பேணக்கூடிய பண்பு நாளை மறுமையில வந்து